Rajini Jailer படம் மூலமாக மாசா கம்பேக் கொடுத்திருக்காரு. ஜெயிலர் ரஜினி சில தோல்வி படங்களை கொடுத்ததுனால அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டது. இனி அஜித் விஜய் தான், ரஜினி படம் எல்லாம் ஓடாதுன்னு சிலர் பேசிட்டு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஜெயிலர் படம் மூலமாக தக்க பதிலடி கொடுத்திருக்காரு ரஜினி. நெல்சன் இயக்கத்தில் அனிருத் இசையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியான ஜெயிலர் திரைப்படம் எழுநூறு கோடி ரூபாய் வசூல் செய்து மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. அதன் பிறகு மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பிய ரஜினி இப்பொழுது ஞானவேலோட இயக்கத்துல Vettaiyan படத்துல நடிச்சிட்டு வராரு. தற்பொழுது இந்த படத்தோட படப்பிடிப்பு நிறைவடைந்திருக்கும் சூழல்ல படம் அக்டோபர் மாதம் வெளியாக இருக்கு. ஆனா தேதி இன்னும் உறுதி செய்யப்படல. இது மட்டும் இல்லாம டிஜிட்டல் ரைட்ஸ், மற்ற மொழி உரிமை என அனைத்தையும் சேர்த்து பார்த்தால் இந்த படத்தோட வியாபாரமே பல கோடி வரைக்கும் இருக்குமாம். ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த படம் பல கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆகி இருக்கிறதுனால இந்த படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி வசூலை எட்டும்னு எதிர்பார்க்கப்படுது. மட்டும் இல்லாம படமும் சிறப்பாக இருக்கும்ன்ற காரணத்தினால கண்டிப்பாக ஆயிரம் கோடி வசூலை எட்டும்னே கணிக்கப்படுது. Tamil Cinema ல இது வரைக்கும் எந்த திரைப்படமும் ஆயிரம் கோடி வசூலை எட்டல. எனவே அந்த சாதனையை ரஜினி படைப்பாருன்னு அனைவராலும் எதிர்பார்க்கப்படுது.